Hi guys, happy afternoon. இன்றைக்கி இது என்னன்னு பார்க்குறீங்களா? தெரியுதா? நிறைய பேருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. இது சுக்கு தாங்க, ட்ரை ஜிஞ்சர் சொல்லுவாங்க இதை. இன்றைக்கான ரெசிபி வந்து சுக்கு குழம்பு தாங்க.
இது ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. என்னோட ஃபேவரட் இது.
யாருக்கு ஃபேவரட் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுக்கு குழம்பு தான். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலைங்க. நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் நம்ம சின்ன கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. சுக்குல வந்து ரொம்ப இம்யூனிட்டி பவர் நிறைய இருக்குங்க. அது இல்லாமல் இஞ்சை விட இதில் தான் நிறைய இம்யூனிட்டி பவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா வெங்காயம் வெதங்கட்டும்னு சொல்லிட்டு அந்த புளி தண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். அது இல்லாமல் இது வந்து மென்சுரன்ஸ் டைமில் வர பீரியட்ஸ் பெயின் கூட ரிலீஃபாக இருக்கும் அந்த டைமில் சாப்பிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி எடுத்து ஆட் பண்ணிட்டேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சுக்கு குழம்புக்கு நிறைய மிளகாத்தூள் ஆட் பண்ணாதீங்க, ஏற்கனவே சுக்குலே காரம் இருக்கும். ஸோ அதனால் நான் 1.25 ஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அதுவே விறுவிறுன்னு இருக்கும் காரம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூளை கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிட்டேன். அப்படியே இது கொதிக்க வேண்டியதாங்க கைஸ். நம்ம தோலை சீவி ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க சுக்கை எடுத்துகிட்டு கொஞ்சம் நெசுக்கி மிக்சியில் சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா பிளேடே உடஞ்சிருங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் நான் அனுபவப்பட்டிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் சமைக்கவே தெரியாதுங்க, சும்மா அப்படியே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கற்றுக்கிறேன். இது வந்து நெசுக்கி போட்டுட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இது எவ்வளோ நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? நம்ம கிரைண்ட் பண்ணோம்ல, அதில் வந்து நிறைய நார் சத்து நிறைய இருக்கும், நாரே நிறைய இருக்கும். ஸோ நம்ம அதனால் ஜெலிச்சு தான் யூஸ் பண்ண முடியும். குழம்புல வந்து அப்படியே போட்டிங்கன்னா சாப்பிட பிடிக்காது நார் நாராக இருந்தால். நான் புளி வடிகட்டுறதுலேயே ஜெலிச்சிருவேங்க. ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஜல்லடையை எடுத்து ஒரு பேப்பரை போட்டு ஜெலிக்கிறதுலாம் ஆவற கதையா, அதனால் இதிலே போட்டு ஜெலிச்சிருது. வேலையை எப்படி மிச்சம் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிக்க வேண்டியதுதாங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் தான் எல்லாத்தையும் கழுவுறதுக்கு. அப்புறம் இப்போ ஜெலிச்சாச்சு. இப்போ அந்த குழம்பு ஓரளவுக்கு வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு சுக்கு பவுடரை ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுடரை ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க, இல்லை கட்டி ஆகிடும். அப்புறம் நான் வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணினே விட்டுட்டேன். வீட்டில் யாருக்கு கோல்டு, இருமல், காய்ச்சல் வந்தாலும் நாங்கள் செய்கிற முதல் ஐட்டம் சுக்கு குழம்பு தான் இருக்கும். சுட சுட சாதத்தில் சுக்கு குழம்பு போட்டு சாப்பிட்டோன்னே ஒரு ரிலீஃப் கிடைக்கும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அது நான் சொன்னால் புரியாது, நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டைமில் சாப்பிடும்போது அவ்வளோ திருப்தியாக இருக்கும் நம்மளுக்கு, வாய்க்கும் நல்லாயிருக்கும் இதை சாப்பிடும்போது.
இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் ஒரு 1/4 ஸ்பூன் வெல்லம், ஒரு சின்ன துண்டு, நான் பொடி பண்ண வெல்லமாக இருக்குது, ஸோ அதனால் 1/4 ஸ்பூன் சொல்கிறேன். சின்னதாக ஒரு துண்டு போட்டுக்கோங்க. நான் எப்பவும் சொல்கிறதான், எந்த காரக்குழம்பு வச்சிங்கனாலும் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நான் வெல்லம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. சுக்கு குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.